Hi friends, welcome to Sai kanish Media. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாகர்கோயிலில் இருக்கக்கூடிய டைனோசர் பார்க்குக்கு தான் நம்ம போயிருந்தோம். அதோட வீடியோஸ் தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. இந்த பார்க் எங்கே இருக்குன்னா, மீனாட்சிபுரம் பஸ் ஸ்டாண்டில் டவர் ஜங்ஷனில் இந்த டைனோசர் பார்க் இருக்குது. நான் இந்த பார்க் ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா செவன்த்தோ எயித்தோ படிச்சுட்டு இருந்தேன். அப்போ தான் இந்த பார்க் ஓப்பன் பண்ணாங்க. இன்றைக்கி என் வயசு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வயசு ஆயிடுச்சு. அப்போ எவ்வளோ வருஷம் ஆகுது பாருங்கள் இந்த பார்க்கு. இந்த பார்க் ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லா பார்க்லேயும் இருக்க மாதிரி ஊஞ்சல், சீசா, அப்புறம் அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் மட்டும்தான் வச்சு பண்ணியிருந்தாங்க. ப்ளஸ் நிறைய பேர் நல்லா ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி நிறைய மரங்கள் அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து நல்லா பாட்டு போட்டால் நல்லா ம மழை பெய்கிற மாதிரி, தண்ணி விழுற மாதிரி அந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த பார்க் ஓப்பன் பண்ணும்போது எங்களுக்கு ஸ்கூலில் இருந்தே கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அதோட மெ ஸ்வீட் மெமரிஸ்லாம் வந்து நிறைய எனக்கு வந்து மனசில் வந்து வரும். சென்னையிலேருந்து இந்த ஊருக்கு வரும்போது எப்போவுமே இந்த பார்க்குக்கு நான் வராமல் போக மாட்டேன். மேரேஜுக்கு ஒன் வீக்கில் மேரேஜ் இருக்குது. அப்போது டூ டூ டேஸ் த்ரீ டேஸ்க்கு முன்னாடி கூட இந்த பார்க்குக்கு வந்துட்டே வந்து தான் வந்து வந்தேன். அந்த மாதிரி உள்ள நிறைய ஸ்வீட் மெமரிஸ் வந்து இந்த பார்க்கில் எனக்கு இருக்குது. அதனால் இதை நான் மிஸ் பண்ணாமல் ஊருக்கு வரும்போதெல்லாம் வந்துடுவேன். போன தடக்க வந்திருக்கும் போது ஹெலிகாப்டர், அப்புறம் வந்து நிறைய வந்து இந்த கா ரா ராட்டுகள், அப்புறம் வந்து நிறைய விஷயங்கள்லாம் இருந்தது. இந்த தடக்க வந்து ஏகப்பட்ட அளவுக்கு பசங்களுக்கு வந்து இந்த காலம் போகிற போக்குக்கு மாதிரி நிறைய ப்ராஜெக்ட் ஒர்க்கு ஸ்கூலில் எப்படிலாம் கொடுக்குறாங்களோ அந்த ப்ராஜெக்ட் ஒர்க்கெல்லாம் அவங்க புக்கு புக்காக படித்து கொண்டுட்டு வந்து இறக்குனது மாதிரி இருக்குது. நிறைய விஷயங்கள் வெயிட் லாஸ்க்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மிஷின்ஸு வெயிட்டு தூக்குற மாதிரி அந்த மாதிரி உள்ளெல்லாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா இது ஒன் சைடு ஒரு ஆள் இந்த சைடு ரோல் பண்ணணும், அந்த ஆப்போ ஆப்போசிட் சைடு அந்த கயிறை இன்னொரு ஆள் ரோல் பண்ணணும். யார் அவங்களோட ஹெல்த்து அந்த அந்த அவங்களோட இதை காணிச்சு எந்த சைடு அவங்க ஃபாஸ்ட்டாக அந்த கயிறு இந்த பக்கம் நிறைய சுற்றுறாங்கங்கிறது தான். இப்போ இவங்க வந்து இந்த சைடில் அஞ்சு அஞ்சு ரோல் சுற்றுறாங்கன்னா அந்த சைடு அவங்க ஒரு ரோல் தான் சுற்றிருப்பாங்க. அவங்க ஸ்பீடாக சுற்றுனாங்கன்னா அவங்களுக்குள்ள கயிறையும் சேர்த்து இவங்களோட இதில் சுற்றிடலாம். இப்போ இது பாருங்கள், சீசான்னு நினச்சிருப்போம், ஆனால் இது சீசா கிடையாதுங்க. ஒவ்வொரு இதுலேயும் பத்து கிலோ, இருபது கிலோ, ஐம்பது கிலோ அந்த மாதிரி வெயிட்டு வெயிட்டு வச்சு அந்த ஆப்போசிட் சைட்லேருந்து நம்ம புஷ் பண்ணோன்னா இந்த வெயிட்டை நம்ம வந்து தூக்குறது மாதிரி. அப்போ வெயிட் லாஸ் பண்ணக்கூடியவங்க மசில்ஸை வந்து டைட் பண்ணுறதுக்கு அதுக்கெல்லாம் ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒரு ஜிம்மில் இல்லாத எல்லா ஐட்டங்களுமே எல்லா விதமான மிஷின்ஸ் மாதிரி அவ்வளவு சூப்பர் சூப்பராக இந்த பார்க்கில் இறக்கியிருக்காங்க. இந்த அளவுக்கு சென்னையில் இருக்கக்கூடிய பார்க்கில் கூட நான் பார்த்ததில்ல.
கா காலுக்கு, ஹிப்புக்கு, அப்புறம் வந்து இந்த ரோலர் அந்த மாதிரிலாம் மட்டும்தான் சென்னையில் உள்ள பார்க்கில் கூட நான் பார்த்துருக்கேன். ஆனால் எங்கள் நாகர்கோவில் பார்க்கில் வந்து இவ்வளவு வெயிட் லாஸ்க்கான ஐட்டங்களை அப்படி அள்ளி குமிச்சிருப்பாங்க நான் நினச்சி கூட பார்க்கல. சூப்பராக இருந்துச்சு. நாகர்கோவிலில் யாராக இருக்கீங்கன்னா இதை வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. வெயிட்டு தூக்குற மாதிரி, மசில்ஸ் டைட் பண்ணுற மாதிரி. இப்போ இது பார்த்திங்கன்னா பசங்களுக்கு, அதுவும் இப்போ ஸ்கூலில் வந்து ஏகப்பட்ட ஃப்ரைடே ஃப்ரைடேனாலே ஒவ்வொரு விதமான ப்ராஜெக்ட் ஒர்க்கை கொடுத்துருக்காங்க. அது வித்தியாசமாக பசங்களை வந்து திங்க் பண்ண வைக்கக்கூடிய அளவுக்கு இந்த பார்க்கில் வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் இறக்கிட்டு வந்திருக்காங்க. இந்த இயர் வந்து எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருக்கறனால எல்லாமே ஃபில் பண் ஃபில்ஃபில் பண்ணலை அவங்க. நெக்ஸ்ட் இயர் போகும்போது இதை ஃபுல்லாகவே அரேஞ்ச் பண்ணி முடிச்சிருப்பாங்க. அதோட வீடியோவும் நெக்ஸ்ட் இயர் நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் உட்காந்துட்டே அந்த அந்த கண்ணாடி வழியே நம்ம பார்த்தோம்னா டோட்டல் பார்க்கையுமே நம்ம வந்து அப்படி சுற்றி பார்க்குறது மாதிரி அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பசங்களை படிக்கிற பசங்களுக்கு வந்து ரொம்பவே இது எப்படி அதை வந்து இப்போ வந்து இப்படி பண்ணணும், இப்படி பார்க்கணும் அப்படின்னு ஸ்கூலில் கிளாஸ் நடத்தும் போது கூட சொல்லியிருப்பாங்க. அதை வந்து அவங்க டேரெக்டாக விளையாடி பார்க்கும்போது அதை பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ஓ இதுதான் மிஸ் நம்ம சொன்னாங்களோ, ஓ நம்ம அப்போ இப்படி நம்ம அரேஞ்ச்மெண்ட் பண்ணால் இப்படி பண்ணலாம். அவர் நிறைய விஷயங்கள் வந்து ம பசங்களுக்கு வந்து யோசனையை உண்டாக்கக்கூடிய அளவுக்கு வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. இது வந்து என்னதுன்னே தெரில, மேலே ஒரு சேர் தொங்குது, இதை எப்படி விளாடணுன்னே பசங்க வந்து திங்க் பண்ணுறாங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு அரேஞ்ச்மெண்ட்லேயுமே இதை எப்படி விளாடணும் அவங்களோட திங்கிங் வந்து யோசித்து அதை விளாடுற மாதிரியே இருந்தது. இப்போ பாருங்கள், இது நம்ம நார்மல் சர்க்குன்னு நினச்சிருப்போம், ஆனால் சர்க்கு கிடையாது. இது அப்படி நடந்து வந்து அப்படி நம்ம ஜம்ப் பண்ணுற மாதிரி வித்தியாசமாக தான் எல்லா இதுவுமே வந்து வித்தியாச வித்தியாசமாக. இதில் என்னென்னா டோ ஃபஸ்ட்லாம் வந்து இந்த பார்க் ஓப்பன் பண்ணும்போது என்ட்ரன்ஸ்லேருந்து லாஸ்ட் எண்டை கூட பார்க்கலாம், ஒரே பாதையாக இருக்க மாதிரி இருக்கும். இது சுற்றி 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 இப்போ நிறைய அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ இது பார்த்திங்கன்னா இது இப்படி சுற்றி விடுற மாதிரி, அதில் அதையும் அதையும் யோசிச்சா அதுக்கு அதுலேயும் ஏதோ ஒரு மீனிங் இருக்குது. இப்போ இதை பார்த்திங்கன்னா இதுவும் இந்த கையில் உள்ள அந்த மசில்ஸ்லாம் ரோல் பண்ணுற மாதிரி கண்ணாடியில் வச்சு கொடுத்துருக்காங்க. ஆனால் அதுலேயும் ஏதோ ஒரு மீனிங் இருக்குது. அதையும் நம்ம ஒரு ஒரு பத்து நிமிஷமாக யோசித்து எடுத்து இது இதுக்காக தான் கொடுத்துருக்காங்க அப்படி நம்ம யோசித்து விளையாடக்கூடிய அளவுக்கு ஒவ்வொன்றும் வித்தியாச வித்தியாசமாக பண்ணியிருந்தாங்க. பாருங்கள், பார்க்குக்கு இப்படி போகக்கூடிய வழி அப்படி சுற்றி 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 போகுது. இதில் என்னென்னா நிறைய பேர் பிள்ளைகளை காணும் காணும்னு வேற தேடிட்டு இருக்காங்க. ஒருத்தங்க ரெண்டு பிள்ளைகளுமே சேர்த்து காணும். ஒரு ஒரு ஒருத்தங்க வீட்டில் வந்து ஒரு ரெண்டு பொம்பளை பிள்ளைகளும் சேர்ந்து விளையாண்டுட்டு இருந்திருக்கு. ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டு கூட்டிகிட்டு வந்திருந்தனால அக்காவை வந்து கண்டுபிடிக்க முடிஞ்சுது. அந்த அளவுக்கு பார்க் வந்து அவ்வளோ தூரம் ரெடி ஆயிடுச்சுங்க. நிறைய ஸ்பேசஸ் அதில் ஃபுல்லாகவே ஃபில் பண்ணி ஃபில் பண்ணி ஃபில் பண்ணி நிறைய மரம், நிறைய செடி. என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து ஒரு பத்து ரூபா தான். மார்னிங்லேருந்து ஈவினிங் செவன் ஓ கிளாக் வரைக்கும் இருக்குது.
பக்கத்தில் ஏதாவது ஒர்க் பண்ணக்கூடியவங்க, வேலைக்கு போயிட்டு வரக்கூடியவங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகிறதுக்கு, சாப்பிட்டுட்டு போகிறதுக்குலாம் இந்த அளவுக்கு நாகர்கோயிலில் இந்த மாதிரி பார்க்கை வந்து ரெடி பண்ணுவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ப்ளஸ் வந்து சென்னையில் இல்லாத அளவுக்கு நிறைய ஐட்டங்களை கொண்டு அள்ளி குமிச்சு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. நெக்ஸ்ட் இயர்லாம் பார்த்தீங்கன்னா செமையாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் ப்ரௌனி கேக்லாம், ஹோம்மேட் கேக்லாம் சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஹோம்மேடாக நாங்கள் செஞ்சுருக்கோம் அப்படின்ட்டு சேல் பண்ண ஆரம்பிச்சுட்டு வராங்க. நம்ம நம்ம ஊரில் வந்து ப பட்டாணி, சுண்டல் அந்த மாதிரிலாம் விற்க வரதை விட இப்போது ப்ரௌனி கேக் விற்கக்கூடிய அளவுக்கு நாகர்கோவில் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. நிறைய உட்காரதுக்கும் ஸ்பேசஸ் வந்து நிறைய வந்து கெட்டி போட்டிருக்காங்க. ஐஸ் எல்லாம் சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் போன தடக்க வந்து ஈவினிங் மாதிரி அந்த மாதிரி போ போயிருந்தோம். அப்போ வடை, சுண்டல் அந்த மாதிரிலாம் உள்ளுக்குள்ளே வந்து நிறையவே சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நிறைய பிளேஸ் வந்து கட்டி போட்டிருக்காங்க உட்கார்றதுக்கு வசதியாக. இது சைக்கிள் மாடல், இது எதுக்குன்னே தெரியல. ஆனால் அதுலேயும் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. இப்போ இதை பார்த்தீங்கன்னா வெயிட்டு, கீழே வெயிட்டு பாருங்கள், பத்து எப்படி இருந்தாலும் அது ஒரு ஐம்பது கிலோவுக்கு மேலே இருக்கும். இதை நம்ம ரோல் பண்ணும்போது அந்த கயிறு வழியாக அது கீழே போயிட்டு வருது. அந்த மாதிரி ஊஞ்சல். இதில் என்னென்னா இது இதே மா இதே மாதிரி இன்னொரு சைடு இருந்துச்சு. நார்மலாக எல்லா பார்க்லேயும் இருக்க மாதிரி ஊஞ்சல் அந்த மாதிரி சர்க்கு. அந்த பக்கத்துலேயே நம்ம பசங்க போகவே இல்லை. எல்லாமே அதெல்லாம் நம்ம எல்லா பார்க்லேயும் பார்த்துருக்கோமா, இங்கே நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு பார்க்குக்குள்ளேயே தனித்தனி தனி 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 ரோவாக நிறைய கொடுத்துருந்தாங்க. கண்டிப்பாக வந்து இதை வந்து இந்த பார்க் வந்து ரெடி பண்ணி முடிச்சிட்டாங்கன்னா பசங்களை கூட்டிகிட்டு போனால் பசங்களுக்கு நிறைய திங்கிங் வந்து திங்கிங் அந்த நிறைய திங்க் பண்ணக்கூடிய அந்த கெப்பாசிட்டி வரும். ஏன்னா வந்து எந்த ஒரு விஷயத்தையும் எப்படி விளாடணும் அப்படிங்கிறதையே கற்றுக்க கற்றுக்கிற மாதிரி இருக்குது. இப்போ இதை பார்த்தீங்கன்னா மூணு பேர் அதில் குதிரை மாதிரி ஏறி உட்காந்துட்டாங்க. அதில் வந்து அதை கார் ஓட்டுற மாதிரி நம்ம ரோல் பண்ணோன்னா அது அந்த அப்படியே சுற்றி வருது. இது எப்படி விளாடணும் அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் யோசிக்கிறாங்க. இப்போ இது பாப்பா கயிறு வச்சு பிடிச்சிட்டு இருந்தாலும் கீழே பாருங்கள், ஃபுல்லாக வெயிட்டு தான் அது. அந்த கயிறை வச்சு அந்த வெயிட்டை நம்ம தூக்கணும். தூக்கிட்டு திருப்பியும் பையன் மெதுவாக ரோல் பண்ணி அதை கீழே இறக்கணும். இப்போ இது பாருங்கள், இது ரோல், இதுவும் நல்லா வெயிட்டாக இருக்குது. இது நம்ம நல்லா ஃபோல்ஸாக நம்ம சுற்றி விட்டோன்னா அது நல்லா ரோல் ஆகிட்டு. இது என்னென்னா இது ஒவ்வொரு மிஷினும் எப்படி எப்படி அது இயங்குது. இப்போ இதை பாருங்கள், இதில் வந்து ஒன் சைடு ஃபுல்லாக வாட்டர் ஃபில் பண்ணியிருக்கு. கீழே வந்து அந்த நம்ம அப்படியே ரோல் கண்ணாடி அதை கவனமாக நம்ம ரோல் பண்ணி விடணும். இதில் லாக்கு கொடுத்துருக்காங்க. லாக் பண்ணிட்டோன்னா அது ஆடாமல் அது இருக்கும். இப்போ ஒன் சைடில் உள்ள தண்ணி ஃபுல்லாக ட்ராப் ட்ராப்பாக விழுது. இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு டைம் செட் பண்ணி ஏதாவது ஒரு விளையாட்டில் யார் வின் பண்ணுறாங்கன்னு கூட நம்ம பார்க்கலாம். இப்போ அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்னடா இது இந்த தண்ணி இவ்வளோ ஸ்லோ ஸ்லோவாக விழுந்துட்டு இருந்ததுன்னா முடியாதுன்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட்டாக ரோல் பண்ணி விட்டாங்க. இந்த கடல் அலையில் வந்து அந்த இது இருக்குன்னு சொல்லுவாங்களே, அந்த சுழி, அதை மாதிரி எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். அதில் அவங்களோட அப்போ அவங்க அப்போ ஒவ்வொரு பசங்களுக்கும் அந்த மூளையை வந்து வித்தியாச வித்தியாசமாக திங்க் பண்ணி யோசிக்கக்கூடிய அளவுக்கு இப்போ வந்து நாகர்கோயிலில் டைனோசர் பார்க் ரெடி ஆகிட்டே வருது. நெக்ஸ்ட் இயர் வந்து நாங்கள் வரும்போது ஃபுல்லாகவே ஃபில் ஃபில்லாக அவங்க ரெடி பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். என்ட்ரன்ஸ் டிக்கெட் பார்த்தீங்கன்னா வெறும் டென் ருபீஸ் தான் வாங்குறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்க, பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாகர்கோவிலில் இருக்கீங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பார்க் வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மிஸ் பண்ணாமல் என்ஜாய் பண்ணுங்கள். Bye, see you, take care. நாகர்கோயிலே வளர்ந்தாலும் சென்னைக்கு போனாலும் என்ன தான் இருந்தாலும் நாகர்கோவிலுக்கு வந்தால் அது தனியான ஒரு செம ஃபீலுங்க, அது சொல்ல முடியாத ஒரு ஃபீல்.